நண்பர்களே, நேத்து மேட்ச்ல இது வரைக்கும் ஒரு Ipl கப்பு கூட ஜெயிக்காத நம்ம ஆர்சிபியும் போன டைம் கப்பு ஜெயிச்சு மாஸ் காட்டினானுங்கல்ல கொல்கத்தா நைட் ரைடர்ஸும் மேட்ச் விளையாடுறாங்க. டாஸ் போடுறாங்க. அந்த டாஸ்ல ஆர்சிபி ஜெயிச்சு ஆர்சிபி பவுலிங்கை செலக்ட் பண்ணிட்டாங்க. நம்ம கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஃபர்ஸ்ட் பேட்டிங்க. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் தோத்துட்டாங்க, ஆர்சிபி ஜெயிச்சிருச்சு. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் தோத்ததுக்கு மெயினான ரீசனே நம்ம வெங்கடேஷ் ஐயர் தாங்க. நம்ம தமிழ் பையன் வெங்கடேஷ் ஐயர் வெறும் ஆறே ரன்னு தாங்க அடிச்சிருந்தான். ஆண்ட்ரே ரசல் ஆல் ரவுண்டருங்க, பெரிய பேட்ஸ்மேனு. ஆண்ட்ரே ரசல் வெறும் நாலே ரன்னு தாங்க அடிச்சிருந்தான். ரிங்கு சிங்கு பத்தே ரன்னு தான். இவங்க மூணு பேரும் தாங்க கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் தோத்ததுக்கு முக்கியமான ரீசனே. இந்த பக்கம் நம்ம ஆர்சிபி ஜெயிச்சிருச்சு இல்லையா, ஆர்சிபியை ஜெயிக்க வச்சது நம்ம விராட் கோலி தாங்க. ஐம்பது ரன்னுக்கு மேல அடிச்சிட்டாருங்க. இந்த பக்கம் பில் சால்ட்டு அவர் ஐம்பது ரன்னுக்கு மேல. குருணால் பாண்டியா பவுலிங் பயங்கரமா போட்டு ஆர்சிபியை ஜெயிக்க வச்சிட்டாருங்க. குருணால் பாண்டியா மூணு விக்கெட் எடுத்திருந்தாருங்க. அது மட்டும் இல்லைங்க, ஆர்சிபி ஜெயிச்சதுக்கான முக்கியமான ரீசனே ஆர்சிபியோட ஃபீல்டிங் தான். ஃபோரு சிக்ஸ் அதிகமா போகாம பயங்கரமா ஃபீல்டிங் பண்ணிட்டானுங்க. இப்போ first batting Kolkata Knight Riders விளையாடுறாங்களா, அஜன்கியா ரஹானே ஓப்பனிங்க. இந்த பக்கம் ஓப்பனிங் வந்து சுனில் நாராயண். என்னவாடா csk வேண்டான்னு சொன்னீங்க அப்படின்ட்டு அஜன்கியா ரஹானே பேட்டிங்ல பயங்கரமான பர்ஃபார்மன்ஸுங்க. வெறும் இருபத்தஞ்சு ரன்னுல ஐம்பது ரன் அடிச்சாருங்க அஜன்கியா ரஹானே. இந்த பக்கம் சுனில் நரேன் நானும் எவனுக்கும் சளைச்சவன் இல்லப்பா அப்படின்ட்டு நாற்பத்தி நாலு ரன் போட்டு விளாசிட்டாருங்க. ஒரு பத்து ஓவர்ல கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் நூத்தி ஏழு ரன் அடிச்சிருந்தாருங்க. அதுக்கப்புறம் பத்து ஓவர்ல ஒரு நூறு ரன்னாவது வரும், ஒரு இருநூறு ரன் ஆர்சிபிக்கு டார்கெட் கொடுத்துடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா கடைசி பத்து ஓவர்ல வெறும் ஒரு எழுபது ரன்னோ ஒரு எண்பது ரன்னோ தாங்க அடிச்சிருந்தானுங்க. அதுக்கு காரணம் ரிங்கு சிங் தாங்க. ரிங்கு சிங் பதினோரு பால்ல பத்து ரன் அடிக்கிறாருங்க. இந்த பக்கம் ரமன்தீப் சிங்னு ஒரு ஆளுங்க ஒன்பது பாலுக்கு வெறும் ஆறே ரன்னு தாங்க. கடைசி ஆறு ஓவர்ல கொல்கத்தா நைட் ரைடர்ஸோட ரன்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒரு ரன்னு தாங்க அடிச்சிருந்தானுங்க கடைசி ஆறு ஓவர்லயே. அதனால கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஒரு இருபது ஓவர்ல திக்கு முக்காடி ஒரு நூத்தி எழுபத்தி நாலு ரன் அடிச்சிட்டாருங்க. ஒரு நூத்தி எழுபத்தஞ்சு ரன் அடிச்சா ஆர்சிபி வின்னு அப்படின்ட்டு செகண்ட் பேட்டிங் ஆர்சிபி விளையாண்டாங்க. நம்ம ஓப்பனிங் இருக்காங்கள பில் சால்ட் ஐம்பது ரன்னுக்கு மேலேங்க, நம்ம விராட் கோலி ஐம்பது ரன்னுக்கு மேலேங்க. அதுக்கப்புறம் நம்ம ரஜத் பட்டிதார் வந்து அப்படி இப்படின்னு மேட்சை முடிச்சிட்டாருங்க. நேற்று மேட்ச்ல ஆர்சிபி ஜெயிச்சிட்டாங்க. வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ். அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு csk மும்பை விளையாட போறாங்க. நம்ம மும்பையோட கேப்டன் Hardik pandya கிடையாது, சூரியகுமார் யாதவ் தான். ஏன்னா போன டை போன சீசன்ல Hardik pandya கொடுத்த டைமை விட கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிட்டு பாலை போட்டிருந்தாரு. அதனால ஹர்திக் பாண்டியாவை ரெண்டு சீசன் ரெண்டு மேட்ச் வந்து விளையாடக்கூடாது அப்படின்னு Ipl நிர்வாகம் தடை போட்டாங்க. இந்த பக்கம் நம்ம csk செம்ம ஃபார்ம்ல இருக்காங்க. நம்ம சிஎஸ்கேவோட கேப்டன் ருத்ராஜ் தான். சரிங்களா? இன்னைக்கு மேட்ச்ல நம்ம தலையை ஏழாவது இல்லை எட்டாவது பேட்ஸ்மேனா பார்க்கறதுக்கு நான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க எவ்வளவு வெயிட் பண்றீங்க அப்படின்னு கமெண்ட்ல போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல நான் உங்களை மீட் பண்றேன். பாய்.